Hi friends, welcome to Thennelli samayal. அடிக்கிற வெயிலுக்கு உடலில் குளிர்ச்சியாக ராகி வச்சு ரெண்டு விதமாக ஒரு சிம்பிள் ஜூஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க சிம்பிளாக எப்படி செஞ்சதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு ராகி, இதை ராகி கேழ்வரகு கேப்பன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ ராகியில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ராகிக்குள்ளே நறுமணம் வரும். அது வரைக்கும் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாதிரி வரும். நல்லா இது போல் கலர் மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சம் தூசிகள் மேலே அந்த வெள்ளை வெள்ளையாக ஒன்று இருக்கும், அது இருக்கிறதுனால தண்ணி ஊற்றி நல்லா கையை வச்சு சின்னதாக ஒரு அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்து கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறத மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியோடய சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 கப் அளவுக்கு ராகி எடுத்துட்டேன். 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ஏற்கனவே ஊற வச்ச பாதாமை ஒரு 15 to 20 போல் சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா குடிக்கிற பக்குவத்தில் இந்த ஸ்டேஜில் இருந்தால் போதும். இப்போது நான் சப்ஜா விதை ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சப்ஜா விதை உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல் குளிர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உடல் சூடை தணித்து உடல் குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஐஸ் க்யூப் சேர்த்து அடிக்கிற வெயிலுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டோம்னா உடல் நல்ல சூடு குறைந்து சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு, கூடவே 2 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்ல ஒரு விஸ்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா கரைச்சி எடுத்துடணும். நல்லா இது போல் கரைச்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்தோன்னா ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். 5 நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதித்து கட்டியான பக்குவத்தில் வந்துடணும். கொஞ்சம் கைவிடாமல் கலந்து விட்டிங்கன்னா கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா பொங்கி வந்துடும். அரை கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்தோம். அதே கப்பில் 2 கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு கொதிக்க வச்சிங்கன்னா கரெக்டான அளவுகளாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வரணும். இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் கட்டியாகலாம்.
நல்லா இது போல் கட்டியான பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா இது போல் ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் கிறிஸ்மஸ் பழம் எடுத்து ஊற வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட பாதாம், முந்திரி, உங்களுக்கு விருப்பமான நட்ஸை கூட இதோட சேர்த்துக்கலாம். டேட்ஸ் இருந்தால் கூட ஒரு 10 டேட்ஸ் போல் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஸ்மூத் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவு காய்ச்ச பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவு சேருங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா இது போல் பேஸ்ட்டாக அரைச்செடுத்து ஒரு டம்ளர் குடிக்க கொடுத்தனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கூலாகவும் குடிக்கலாம். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதை கூட எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ராகியில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இரத்த சோகை வராமல் தடுக்கும். எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. எலும்பை நல்ல இரும்பு போல் ஆக்கும். இந்த ரெண்டில் உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிக்கும், உங்களுக்கு விருப்பம் எதுவோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் Thennelli samayalai subscribe பண்ணுங்கள். Thank you friends.